அனைவருக்கும் ஐந்திணை ஃபார்மின் காலை வணக்கங்கள். எங்களுக்கு கழுத பண்ணையில் வந்து இந்த வாரத்தில் மீனும் இன்னைக்கு விடிய காலம் 4 மணி போல கழுதை குட்டி போட்டிருக்கு. அதை போய் பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு விடிய காலம் 4 மணிக்கு போட்ட கழுதை இதான் அதோடைய குட்டிங்க, ஆண் குட்டிங்க. இது கழுதை குட்டி போடுறது அதவே போட்டுரும். விடிய காலம் 4 மணிக்கு போட்டப்ப நாங்கள் இன்னும் நைட் வாட்ச்மேன் இருந்தார். அவர் வந்து குட்டியெல்லாம் தொடச்சி விட்டு கீழே அந்த குழம்பை கிள்ளி விட்டு ஒரு மணி நேரத்தில் அதாவே ஏந்திரிச்சு பால் குடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இது ஆண் குட்டி வந்து போட்டுச்சுன்னா நாங்கள் வந்து பச்சை தண்ணி கொடுக்க மாட்டோங்க. தண்ணி லைட்டாக சூடு பண்ணி ஒரு 2 நாளைக்கு சூடு தண்ணி தான் கொடுப்போம். தீனி கொடுத்து தீனி போட்டுருவோம். அது நம்ம அது பச்சை தீவனம் இருக்குது, அது கொடுப்போங்க. அது இல்லாமல் வைக்கோல் கொடுப்போம். இது வந்து நாங்கள் தனியாக இது பார்த்தீங்கன்னா குட்டி வந்து பார்த்தீங்கன்னா குட்டிங்கள்லேயே வந்து கழுதை குட்டி தான் போட்டோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது கழுதை குட்டி தான். இதை வந்து நாங்கள் எப்படி பராமரிப்போம்னா நம்ம வந்து இது வந்து நம்ம ஒரு 4 மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி செட்டில் தான் இருக்கும். இதுக்கு வெளியில் ஓட்ட மாட்டோம். 2 மாதம் இந்த குட்டி தான் பால் குடிக்கும். இது வந்து 2 மாதத்துக்கு அதை பால்லாம் நாங்கள் எடுக்க மாட்டோம். இது குட்டி குடித்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னு 2 மாதம் வரைக்கும் நாங்கள் கறக்க மாட்டோம். 2 மாதத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் இதை ஒரு 6 மணி நேரம் பிரித்து போட்டு, 6 மணி நேரத்துக்கு மேலே போட மாட்டோம். 6 மணி நேரம் பிரித்து போட்டு அதுக்கு பிற்பாடு தான் நாங்கள் காலையில் கறந்துட்டு திருப்பி குட்டியை விட்டுருவாங்க. இன்னும் இது ஒரு 4 மாதத்துக்கு வந்து இந்த தாயும் குட்டியை செட்டிலே தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வெளியில் ஓட்டுவோம். இந்த குட்டியை நீங்களே பாருங்கள், நல்லா பொசு பொசு பொசுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கே நம்ம வந்து கட்டி அணைச்சி முத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கு. இது வந்து எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஆனா பெருசா பெருசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். குட்டியில தான் ரொம்ப அழகா இருக்கும். இதுக்கு நாங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி தான் இதை வந்து ஒரு 4 மாதத்துக்கு வந்து செட்டிலே தான் இருக்கும். 2 நேரம் தண்ணி கொடுத்துருவோம். இதுங்களுக்கு தீனி கொடுக்கறதோட கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இதுங்களுக்கு தீனி கொடுப்போம். ஏன்னா பால் வேணும், குட்டி ஆரோக்கியம் இருக்கணும், தாய் நல்லா இருந்தால் தான் குட்டி நல்லா இருக்கும். அதனால நாங்கள் அந்த மாதிரி தான் இதை பராமரிக்கிறோம். இதுக்கு நாங்கள் பேர் வைக்கலான் இருக்கோம். ஆனால் அந்த பேரை வந்து நீங்களே வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, என்ன பேர் வைக்கலான்னு சொல்லுங்க. இது வந்து ஆண் குட்டி. இது வந்து 12 மாதம் 2 வாரம் எடுத்துக்குதுங்க. அது குட்டி போடுறதுக்கு கர்ப்பமானதுலேருந்து பார்த்தீங்கன்னா 12 மாதம் 2 வாரம் எடுத்துக்குது. இன்றைக்கி விடிய காலம் தான் குட்டி போட்டு நல்லா நல்ல நேரம் தாங்க குட்டி போட்டதெல்லாம். குட்டியும் நல்லா இருக்குது, தாயும் நல்லா இருக்கும். இது 12 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எல்லா கழுதையோட தான் விடுவோம். கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் இதை தனியாக நாங்கள் விட்டுருவோம். ஏன்னா மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போவோம், இந்த தண்ணி குடிக்கும் போதெல்லாம் ஒன்றா ஓட்டிகிட்டு போவோம். ஆனால் இந்த 2 மாதம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தனியாக ஒரு செட்டில் வச்சுருவோம். நைட்டில் தனியாக செட்டில் வச்சுருவோம். அப்போ இது குட்டி வயிற்றுல மற்ற கழுதைங்க உதைக்காம இந்த மாதிரி நாங்கள் பார்த்துக்குவோம். ரெண்டாவது வந்து குட்டி போட்டாலும் அதான் வந்து மாடு குட்டி வந்து எல்லாத்தோட இருக்கும்போது குட்டி போட்டுச்சுன்னா மற்ற கழுதைங்க இது தாய் தெரியாம பால் குடிக்க போவோம். அந்த கழுதைங்க உதைக்கும், குட்டி வந்து நம்மளுக்கு சேதார வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இது சினையா இருக்கும்போது நாங்கள் ஒன்றா வச்சிருந்தோம்னாலும் மற்ற கழுதைங்க உதைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால குட்டி போட 2 மாதம் இருக்க நாங்கள் தனியாக தான் செட்டில் வச்சிருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.